இத பாருங்க, இன்னைக்கு நீங்க வீட்டுக்கு போக கூடாது. நான் பணத்தெல்லாம் எண்ணி இன்னைக்கு எவ்வளவு வியாபாரம் எவ்வளவு வருமானம்னு சொல்லுவேன். அதை கேட்டுட்டு தான் நீங்க வெளியே போகணும், சரிங்களா?
சார், நீங்க அதெல்லாம் பார்த்துட்டு நாளைக்கு சொல்லுங்க சார், ஒன்னும் பிரச்சனை இல்ல.
அதெல்லாம் முடியாது மேடம். காசு விஷயத்துல எல்லாமே கரெக்டா இருக்கணும். இன்னைக்கு மேல நம்பிக்கை வச்சிட்டு இருப்பீங்க, திடீர்னு ஒரு நாள் நான் ஏதோ பொய் சொல்றேன்னு சந்தேகம் வரும்.
அதெல்லாம் வராது சார்.
ஏங்க வராது? போன வாரம் முழுக்க என் மேல சந்தேகப்பட்டு நீங்க சண்டை போட்டு கோவப்படல?
பாத்தீங்களா, குத்தி காட்டி பேசுறீங்க பாத்தீங்களா?
அட ஏங்க, அந்த மாதிரி சொல்லங்க. அப்படி எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் சொல்றேன்.
ஏய் உக்காருடி, உக்காரு, அதான் சொல்றாருல்ல.
அச்சச்சோ, மறந்துட்டேனே. சரி.
மாப்ள, பொழுது விடியறதுக்குள்ள எண்ணி முடிச்சிருவியா?
டேய், ஒத்த வாங்குவ.
அப்ப ஒழுங்கா எண்ணு மாப்ள. மறுபடியும் மறுபடியும் எண்ணுனதே எண்ணிட்டு இருக்க.
டேய், நான் செக் பண்ணி என்ன வேண்டாமா?
நல்லா செக் பண்ணி எண்றப்பா. சீக்கிரம் எண்ணு.
இன்னைக்கு ஒட்டுமொத்த வியாபாரம் செலவு எல்லாத்தையும் கணக்கு பார்த்ததுக்கு அப்புறம் வருமானம் மட்டும் 37,845 ரூபா.
ம்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
அப்புறம் நீங்க வராத அன்னைக்கு எவ்வளவு வருமானம் தெரியுமா?
எவ்வளவு சார்?
11,350 ரூபா. 11,000 எங்க இருக்கு? 37,000 எங்க இருக்கு? அதுக்காக தான் சொல்றேன், ராசியானவங்களாம் கடையில வந்து உட்காரணும்னு.
ம்.
இந்த கடைக்கு அந்த ராசியே நீங்க தான். நீங்க வந்தா தாங்க கடையில கல்லாவே நிறையும்.
நீங்க சொல்றத கேக்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
சரி சரி, இப்ப நீங்க போயிட்டு வாங்க. Tata, bye bye.
ம்.
சரிங்க சார், நாங்க வரோம்.
ஆ.
பாய். ஆ.
வரேன் கோட்டி.
<laughs> ம். <laughs> ம்.